வணக்கம் அன்பார்ந்த நண்பர்களே. இன்று நாம் பேசப்போவது நம் அன்றாட வாழ்வில் மிக முக்கியமான, ஆனால் பலர் புறக்கணிக்கும் ஒரு பழக்கம், வீட்டில் உப்பு தெளிப்பது பற்றி. நீங்கள் இப்போது நினைக்கலாம், இது என்ன புதுசா? பாட்டி காலத்து விஷயம்ல. ஆனால் நான் சொல்லப்போகும் அறிவியல் உண்மைகளை கேட்டால் நீங்களே ஆச்சரியப்படுவீர்கள். கடந்த மாதம் நான் இந்த ஆராய்ச்சியை தொடங்கிய போது எனக்கே திகைப்பாக இருந்தது. எப்படி இவ்வளவு நன்மைகள் இருக்கும் என்று. நம் முன்னோர்கள் காலை ஐந்து மணி முப்பது நிமிடம் முதல் ஆறு மணி மணிக்குள் ஏன் உப்பு தெளிப்பார்கள் தெரியுமா? இதுக்கு மூன்று காரணங்கள் உண்டு. முதலில், சூரிய உதயத்தின் முதல் ஒளியில் உப்பின் சக்தி பலமாக இருக்கும். இரண்டாவதாக, இது நம் ஆயுர்வேதத்தில் லவணம் தூவுதல் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. மூன்றாவது, கிராமங்களில் இன்றும் இந்த பழக்கம் உள்ளது. ஒரு சுவாரஸ்யமான உண்மை, டைட்டானிக் கப்பலில் நாற்பது டன் உப்பு இருந்தது என்பது உங்களுக்கு தெரியுமா? ஏன் தெரியுமா? கெட்ட ஆற்றலை தடுக்க. இப்போது நவீன அறிவியல் என்ன சொல்கிறது என்று பார்ப்போம். முதல் விஷயம், உப்பில் இருக்கும் எதிர்மின் அயனிகள். இவை காற்றில் உள்ள தூசி, பாக்டீரியா, வைரஸ்களை கீழே வீழ்த்துகின்றன. என் ஆராய்ச்சி கூட இதை உறுதிப்படுத்துகிறது. இரண்டாவது, மின்காந்த கதிர்வீச்சு. ஜப்பானிய ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள், உப்பு WiFi மற்றும் மொபைல் radiation-ஐ அறுபது சதவீதம் வரை குறைக்கும் என்பதை. மூன்றாவது, மன அழுத்தம். உப்பு தெளிப்பது மனதை குளிர்விக்கிறது. இதை நானாக சோதித்துப் பார்த்தேன். என் படுக்கையறை அருகே ஒரு சிறிய உப்புத் தட்டு வைத்தேன். ஒரு வாரத்தில் என் தூக்கத்தரம் முப்பது சதவீதம் மேம்பட்டது. இப்போது இதை எப்படி சரியாக செய்வது என்று பார்க்கலாம். முதல் விஷயம், சரியான நேரம். காலை ஐந்து மணி முப்பது நிமிடம் முதல் ஆறு மணி மணிக்குள் தெளிக்கவும். சூரிய உதயத்தின் முதல் ஒளி உப்பின் சக்தியை அதிகரிக்கும். கலவை: ஒன்று லிட்டர் தண்ணீரில் இரண்டு டீஸ்பூன் கல் உப்பு கலக்கவும். மண் பானையில் வைத்தால் மேலும் நல்லது. ஜன்னல்கள், மூலைகள் மற்றும் மின்னணு சாதனங்கள் அருகே தெளிக்கவும். ஒரு சிறிய டிப்ஸ், தூக்கத்திற்கு முன் தலையணை அருகே உப்பு வைக்கவும். நண்பர்களே, இது வெறும் ஒரு பழக்கம் மட்டுமல்ல. இது ஐந்தாயிரம் ஆண்டுகளின் ஞானம். நம் முன்னோர்கள் எவ்வளவு அறிவாளிகளாக இருந்திருக்கிறார்கள் என்பதை இன்று நவீன அறிவியல் உறுதிப்படுத்துகிறது. இன்றே இதை முயற்சிக்கவும். ஏழு நாட்கள் தொடர்ந்து செய்து பாருங்கள். உங்கள் அனுபவத்தை கமெண்டில் எழுதுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் LIKE செய்யவும். இது போன்ற பல வீடியோக்கள் வரும். SHARE செய்யவும், உங்கள் நண்பர்களும் தெரிந்து கொள்ளட்டும்.
Subscribe செய்யவும். வாரந்தோறும் புதிய அறிவு. நன்றி. வீடியோ முழுவதும் கேட்டதற்கு. வாழ்க வளமுடன்.